சாதனை செய்கிறதுக்கு வயதில்லை இல்லைன்னுவாங்க. ஏன்னு சொன்னால் மனிதனாக பிறந்த ஏதாவது ஒன்று கட்டாயமாக சாதிக்கணும் என்று சொல்லி ஒரு கொள்கையிலே நிறைய பேர் வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ இருக்க இளைஞர்கள் மத்தியில் நீ என்ன சாதனை செய்ய போகிற அப்படின்னு கேட்டாலே நான் வந்து டிக்டாக் செய்ய போகிறேன், ரீல்ஸ் செய்ய போகிறேன்னு பெருமையாக சொல்கிற இளைஞர்கள் மத்தியில் தங்களுக்கான தனித்துவத்தையும் அடையாளத்தையும் இந்த உலகுக்கு பறைசாற்றணும் என்று சொல்லி தன்னால் முடிந்த திறமையோட போராடுற நிறைய சிறுவர்கள் இளைஞர்கள் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே போல் திருவண்ணாமலையில இருந்து சாதிக்க துடிக்கும் ஒரு சிறுவனை பார்க்க போகிறோம். பதிமூன்று வயது நிறைந்த இந்த சிறுவனால் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு இடையிலான பாக்கு நீரிணையை வந்து நீந்தி கடக்கிறதுக்கான பயிற்சியை தான் முதலாவது ஆரம்ப கட்டமாக இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக காலையில் ஏழு மணி. அதாவது நீச்சல் போகிறதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட உடம்புல இருக்க ஹீட்டை வந்து அதிகரிக்கணும். அதுக்கான வந்து வார்ம் அப் செய்துட்டு இருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறுவனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பயிற்சிகள் வந்து இவருடைய மாஸ்டரால் வந்து கொடுக்கப்படுது. அதற்கு பின்பு தான் வந்து இங்கேருந்து நாங்கள் படகு மூலமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து கிலோமீட்டர் வந்து தூரத்துக்கு போக போகிறோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆழ்கடல், அதாவது இந்த கரை மணற்பரப்பில் இருந்து ஆழ்கடலுக்கு அஞ்சு கிலோமீட்டர் அல்லது ஆறு கிலோமீட்டர் தூரம் படகுல பயணம் செய்த பிறகு அங்கேருந்து நீரோட்டத்தை பார்த்து நாங்கள் நீந்தி வர தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இந்த சிறுவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணளவாக பத்து கிலோமீட்டர் தூரம் வந்து நீந்தி இந்த திருவண்ணாமலையில் இருக்க கடற்பரப்பை வந்து அடைய போகிறார். கிட்டத்தட்ட இந்த சிறுவன் இப்போ நீந்த போகிற தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கு நீரிணையோட ஒப்பிட்டா கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகம். முப்பத்தி ரெண்டு தசம் எட்டு கிலோமீட்டர் பாக்கு நீரிணையை வந்து இந்த சிறுவனால் வந்து நீந்தி கடக்கிற நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாம் மாதம் முதலாம் தேதி வந்து இடம்பெற போகுது. ஸோ அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அந்த போராட்டத்தை நாங்கள் சாதனையாக மாற்ற முடியும். அதற்கான பயிற்சியை தான் இப்போ நாங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறோம்.
ආයුබෝවන්. මම ප්‍රසන්න අබේසුන්දර.
ம்.
මම ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාවේ පුහුණු ක්‍රීඩකයෙක්. මම තමයි ඔයාලට මතක ඇති ශ්‍රී ලංකාවේ thalai Mannar සිට ඉන්දියාවේ ධනුෂ්කෝඩි දක්වා පීනා, නැවත ශ්‍රී ලංකාවට පීනා, නව ආසියානු වාර්තාවට හිමිකම් කියන්නේ මම තමයි. එතකොට මම අද ඔබ හමුවේ මේ පොඩි වචන ස්වල්පයක් කතා කිරීම පැමිණියේ මෙම ත්‍රිකුණාමලයේ දන්වන් ක්‍රීඩකයා දැන් බලාපොරොත්තු වෙනවා ශ්‍රී ලංකාවේ thalai Mannar සිට ඉන්දියාවේ ධනුෂ්කෝඩි දක්වා පීනා, නැවත ශ්‍රී ලංකාවට පීනා, නව ශ්‍රී ලංකාවේ කියන්නේ ලෝක සමුද්‍ර සන්ධිය හරහා තරණය කරපු ආසියාවේ බාලම ක්‍රීඩකයෙක් විදිහට එයා තමයි අය කියන්නේ පරයා පීනන්න try කරනවා. අපි මාර්තු මාස පළවෙනිදා පටන් ගන්නවා ශ්‍රී ලංකාවේ thalai Mannar ඉන්දියාවේ ධනුෂ්කෝඩි දක්වා බෝට්ටුවෙන් ගිහිල්ලා ලංකාවට නැවත පීනන් එන්න. ඒක මට කියන්න ඕනේ ඇත්තටම අපි මේ මෙම ඉවෙන්ට් එක සංවිධානය කරලා තියෙන්නේ Save the Ocean. Plastic polythene සාගරයට දැමීම වැළැක්වීම සඳහා ලෝකවාසී ජනතාව දැනුවත් කිරීමට. ඒක මට ඇත්තටම කියන්න ඕනේ දැන් මේ වගේ රටේ තියෙන කාලයක මේ මොකද අපේ රටේ පොඩි ජනතාව වහල මහලු හැමදෙනාම මත්ද්‍රව්‍ය වලට එක එක දේවල් වලට ඇබ්බැහිලා සිටිද්දි ඇත්තටම මට බොහොම සතුටුයි මේ වගේ ළමයි මේ වගේ දේවල් වලට කැමති වෙලා මේ වගේ දේවල් වලට ඉදිරිපත් වීම ගැන ඇත්තටම ත්‍රිකුණාමල ළමයි බොහොම සතුටුයි කියන සම්බන්ධ දන්වන් ගැන.
ඒකෙන් මට කියන්න තියෙන්නේ ඇත්තටම මේ අපේ පිනුම් ක්‍රීඩාව මේ ශ්‍රී ලංකාව වටේ මුහුද තියෙනවා. <laughs> ශ්‍රී ලංකාව වටේ මුහුද තියෙනවා. ඒකට පීනන්න පුළුවන් බොහොම අතලොස්සකටයි. ඒ හින්දා මම කැමති ඇත්තටම පිනුම් ක්‍රීඩාව නම්බමින් මේ දේවල් සම්බන්ධව මිනිස්සු ගොඩක් දෙනෙක් කැමති වෙලා අපේ මුහුදට සාගරයට සම්බන්ධව ඉතාම පරිසර සංවේදී මිනිස්සු සාහසයක් බිහි කිරීමට කැමැත්තෙන් විශ්වාස කරනවා. බොහොම ස්තුතියි.
බොහොම ස්තුතියි. சரி, நாங்கள் இப்போ மாஸ்டர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்கிறத தமிழில் வந்து சுருக்கமாக பார்ப்போம். சிங்களம் தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுக்கொள்ளும். ஆனால் இதிலிருந்து புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து பார்க்குற ஒரு சில பேருக்கு, இந்தியாவிலேருந்து பார்க்குற ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது. அதனால் வந்து இப்போ நான் வந்து இந்த மாஸ்டர் பற்றியும் கொஞ்சம் சொல்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து ரொசான் அபேவர்த்தனை. இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அந்த பாக்கு நீரிணையை வந்து நீந்தி கடந்து, அதாவது குறித்த நேரத்துக்குள்ளே நீந்தி கடந்து இன்றளவும் வந்து ஒரு சாதனையை வந்து இவர் தான் நிலைநாட்டியிருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் குறித்த நேரத்துக்குள்ளே கடந்த ஒரு மனிதன் என்று சொல்லி இந்த இலங்கையில் இப்போ வரைக்கும் அந்த ஒரு டார்கெட்டை வந்து வச்சிருக்க ஒரு நபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான். இவர் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முறையான பயிற்சிகளை வந்து கொடுத்து நிறைய மாணவர்களை வந்து வழி நடத்துகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ திருகோணமலையில் இருக்கிற இந்த மாணவனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான் வந்து வழி நடத்துகிறார். அதுவும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போதைப் பொருள் இந்த பழக்கம் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கிறதால அவர்களுடைய எண்ணங்கள் வந்து திசை மாறாமல் ஏதோ ஒரு குறிக்கோளோட வாழ்க்கையை நடத்தி செல்லக்கூடிய வகையில் சிறந்த ஒரு நட்பிரஜையாக இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தணும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த மாணவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த சாதனை பயணத்தை நோக்கி தன்னுடைய வாழ்வியல ஒரு ஆரம்ப பயணமாகவே இந்த சாதனை பயணத்தை முன்னெடுத்து செல்றார். இவங்க ஆமி இவங்க ஆமியால் வந்து நீச்சுறாங்க பாருங்க. இந்த இந்த இதில் நீந்தி போகிறாங்க பாருங்க பக்கத்தில். விளங்குதாங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு மேலே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்போ நின்று பார்த்துப்போம் தெரியுமா, அந்த பகுதி தான் எல்லாமே. அதுவும் நாங்கள் போகிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான அலைங்க, சரியான அலையால் வந்து படகே வந்து அங்கேயும் இங்கேயும் ஆடி ஆடி ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்து போனாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அவ்வளோ தூரத்தை வந்து போய் சேர்ந்து நாங்கள் படகுல. உங்களுக்கு நான் ரொம்ப முழுமையாக காட்டுறேன் இந்த அலைகள்ற உயரங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி. அதோட நாங்கள் வந்து இந்த திருகோணமலையில் இருக்கிற கடற்கரையை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. சரி, நாங்கள் இனிமேல் ஆழமான பகுதியை போயிட்டு நான் உங்களுக்கு ரொம்ப விளக்கமாக வந்து காட்டுறேன். இதான் பார்த்தீங்கன்னா திருகோணமலை கோவிந்தா கோயில் பகுதி, கோட்டை அது இது எல்லாமே.
அதோ அங்கே இருக்கு பார்த்தீங்களா, அதான் வந்து கோணேஸ்வரர் கோயிலோட மலை. சரி, படகு வந்து நாங்கள் நிப்பாட்டிட்டோம். அத்தி
இங்கே நியூட்ரா ஐயா வெள்ளத்தை பாருங்க. வத்த வத்த
பத்து கொஞ்சம் குறைவாதான்.
ஏண்டா இதுக்குள்ள அடிக்கடி மாறி மாறி விழும்.
சரி
சரி பண்ணு.
சரி, எல்லாம் எங்களை தாண்டி போகிற ஒவ்வொரு அலையும் பெரிய பெரிய பிரம்மாண்டமான அலைங்க.
சாதனை படைச்ச அவ்வளோ நானும் அவ்வளோதான் சாதனை.
அங்க காலுக்கு போடணுமா கட்டாயமா?
ஆ காது அப்புறம் அவங்க ட்ரைனிங் நான் ட்ரைனிங்.
சரி, இப்போ ஆயத்தம் எல்லாம் அது அங்கே கோணேஸ்வரர் கோயில் மலை இருக்குது பாருங்க. எவ்வளோ தூரம் ஐயா வந்திருப்போம் நாங்கள் இங்கே?
இதில் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்துடும்.
நாலு கிலோமீட்டரா?
ஓ நாலு அஞ்சு அஞ்சு வந்துருக்கு.
அஞ்சு கிலோமீட்டர் தானே?
அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்டர் தூரம்.
ஆனா இதுல நின்றவன் சும்மா நின்றுவான்.
சரி.
ஓ ஏண்டா இது வந்து வெள்ளங்கள் விழுறது, அதனால நீந்துவான், வாழ்க்கைகள் நீந்துவான்.
ஆ ம்
Your coach as well. But me, for me it's difficult.
Lighting எங்கால இருக்கிறதால உங்களுக்கு ஐயர முகம் இருட்டாக இருக்கலாம்.
Feel, bro.
திருப்பி திருப்பி வழியா கூட்டம் வந்து இங்கே வந்தாய். சரியா?
தம்பியும் ஆயத்தமாக்கி கொண்டிருக்காரு. இப்போ காலுக்கு போடணுமே, தேவையில்லையா?
You warm up, okay?
சரி தம் இந்த குதிச்சுட்டான்.
I'm coming, okay?
இல்ல கடல் பிரச்சனை இல்லை, நான் உங்களை பின்னாலே வந்து கொண்டு
ஆல் the best தம்பி
Your target, okay? I'm coming, okay? I one minute coming, okay?
என்ன பிரச்சனை இல்லை.
Okay, ready? I'm one minute coming. Okay, ready? Ready? Go.
அப்படின்னு சொல்லிட்டாச்சு. சரி தம்பி நீந்த விலகிட்டான். ரைட் ரைட் ரைட், அப்படிதான்.
நாங்கள் போனால் சரிதானே?
இல்லை இல்லை
கொஞ்சம் போடுமா?
வெத்தில இருக்கடப்பா
அவர் இறங்கும்.
அண்ணா, வெத்தில பையன்.
தம்பி போட்டும் இங்கே மாஸ்டர் ஆயுதமாகி கொண்டிருக்கார். நாங்கள் என்னத்துக்கு வந்து நாங்கள் சொன்னால் பாதுகாப்புக்கு. அதோட நான் என்னத்துக்கு வந்து இதை கவர் பண்ணுறதுக்கு.
எங்களை கொஞ்சம் வாடியா கொஞ்சம் முன்ன விட்டாதான் அவன் அதுக்கேற்ற மாதிரி நீந்தி வருவான்.
கமான் கமான்.
ஆ ரைட், சரி சரி.
நாங்கள் அடையக்கூடாது.
ஆ
கிட்ட வர திருப்பி நாங்கள் போக சரியாகும். இல்லை இங்கே நீந்தலாம்.
ரொம்ப பொறுமையாக தாங்க நீந்தணுமேனு சொன்னால் இப்போ இந்த இந்த பகுதி நீரோட்டம் கூடின ஒரு பகுதி. ஸோ அதனால் அவசரப்பட்டு நீந்தினா கலைச்சிருவாங்க. அதனால் ரொம்ப பொறுமையாக நீந்தி ரொம்ப பொறுமையாக போகணும். இங்கேருந்து நீந்தி போக எவ்வளோ நேரம் ஆகும்?
ரெண்டு ரெண்டு மணி செல்லுமா? ஆ
எவ்வளோ நேரம்?
ரெண்டு ரெண்டு மணி நேரம் செல்லும்.
ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வருமா? கூட வருமாண்ணே?
கடல் கொஞ்சம் உங்கள் தானே?
ஆ
ஆ ரெண்டு மூணு மணி நேரம் செல்லும் போல இருக்கு.
மூணு மணி நேரத்துக்கு ஆகுமே.
நீந்துறது ஈஸி.
ஓ
மாசா மாசா சரிச்சலுக்கும்.
ஆ
ம் பாருங்க எங்களை கூட்டி வந்தாங்க. தம்பி நீந்தி கொண்டிருக்கிற பாருங்க.
அந்த பீஸ்டாய் பீஸ்டாய் பீஸ்டாய்
ஒவ்வொரு அலையும் வந்து உள்ளே தள்ளி மூடி
லைக் வந்து
கீழே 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 வந்து
தம்பி போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கொஞ்ச தூரம் போயிட்டாங்க. எங்களை தாண்டி. அவசரமாக நீந்தக்கூடாது, அவங்க கலைச்சிருவாங்க. அதனால ரொம்ப பொறுமையாக மூச்சை வாங்கி வாங்கி நீந்தி கொண்டிருக்காங்க.
ராஜா பீஸ்டாய் பீஸ்டாய் சார்.
மாஸ்டர் வந்து இங்கேருந்து இது பண்ணுறாரு, கவுண்ட் பண்ணுறாரு, எப்படி போக நம்ம என்ன மாதிரி நீந்தணும்னு சொல்லி. தம்பி இதற்கு முதலும் இந்த பகுதியில் வந்து நீந்திட்டு வரான்.
බිල්ඩර් බෝට්ටු දාන්න.
சரி ரைட், மாஸ்டர் பாஞ்சிட்டார் உள்ள. இப்போ பாஞ்சு ரகம் இங்கே நிற்கிறேன்.
බෝට්ටු ටිරිස්ටර් ගෙන්න.
நான் போயிட்டு அதுக்கிட்ட அடைய விடணுமா? அப்பதான் நேரம் வரும்.
ரைட், நாங்களும் திரும்புகிறோம். மாஸ்டர் நீந்தி போகிறார் பாருங்க அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இவங்க ஏற்கனவே வந்து பாக்கு நீர் கடந்து ஒரு ரெக்கார்ட் வச்சுருக்காங்கன்னு சொல்லி. நாங்கள் அவங்களுக்கு முன்னால் போய் நிற்போம். இந்த கடல் பரப்பு என்ன மாதிரி, இதில் சிறப்பு என்ன?
இதில் வந்து பள்ளம் சரியா ஆள்கடம் எப்படியும் குறைஞ்சது நானூறு பாவம் பணியும்.
ஆ ம் ஆ ஆ
நான் பள்ளத்துல தான் கிடக்கிறேன். கோணசம்பளைக்கு இஞ்சால தான் கிடக்கிறேன். அதில் இதில் பள்ளம் சுறா சுறாலாம் சரியான சுறா இதில் மேய்து
ம்
அவருக்கு பயப்பு நீந்ததுக்கு பயப்படுவான், தலையில பாய்கிறது.
பயப்படுவாங்க.
ஆ இந்த
நாங்களே தண்ணிக்குள்ளே பாஞ்சோன்னு லவ்க்குன்னு தெரியும்.
பயம்.
ஆ ம் அப்போ அந்த இந்த கடல் பரப்போட ஆழம் வந்து எவ்வளோ என்ன மாதிரி இருக்கும்?
வெளியோடு மீன் கொழுவுறாங்க தானே. இது வந்து இன்னும் கொஞ்சம் அங்கால போனால் இன்னும்
ஆ
ஆயிரம் கணக்கு பாவம், ஆயிரம் பாவம் பணியும்
பணியாது, ஆயிரம் பாவம் பணியாது.
ஆ
ஆனால் இப்போ இதில் இருக்கிறதுல வந்து குறைஞ்சது ஒரு முந்நூறு நானூறு பாவம் வரும்.
பணியாது பாவம் தான்.
இது உலமையா பாருங்க, பள்ளத்து பள்ளத்துல நாங்கள் கிடக்கிறோம்.
ஆ இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த பகுதி தொழிலுக்கு வரீங்க.
ஓ
அப்போ நீங்கள் எதுவும் பெரிய மீன் எதுவும் பார்த்துருக்கீங்களா?
ஓ நாங்கள் பிடிச்சிருக்கோம்,
ஓ
பிடிச்சிருக்கீங்க பிடிச்சிருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்னா பிடிச்சிருக்கேன் கேட்க.
ஆ மீன் வரும்.
இருநூறு கிலோ முந்நூறு கிலோ ஒரு மீன்.
ஆ
ஓ
ஓ கொப்பரான்னு சொல்லி இருநூறு கிலோ நூறு கிலோ கொப்பரான்னு சொல்லி பிடிச்சிருக்கோம்.
ம் ம்
சுறா பதினஞ்சு இருபது சுறாண்டு கொண்டு வருவோம்.
ஆ இப்போ இந்த ஆழமான பகுதியில் இந்த தம்பி நீந்துறாரு
Little bit.
ஓ
தானே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒடியா இப்போ பார்க்க போனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு நீந்தான் போட்டு அடைஞ்சு கொண்டு போகிறபடியா எனக்கு தெரியுது.
ஆ ம்
மிக்கபடி அவன் நல்லா நீந்துட்டான்.
நல்லா நீந்துறா.
ஓ ஒடியா கிட்ட வந்துட்டான்.
ம்
நாங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டை கொஞ்சம் கரையை
கொஞ்சம் கொஞ்சம் போகட்டும், கொஞ்சம் கரையை விட்டு ஓடி போய் நிப்பாட்டுறது.
கரை ஒதுக்கு. ஆ
இதை வந்துட்டான் புரிய வந்துட்டான்.
ம் ம் மாஸ்டர் வந்துட்டார் பக்கத்தில். பொடி நந்தா வந்துட்டான். Okay okay.
இதுதான் நான் ட்ரைனிங் கொடுக்குறேன்.
ம்
அவன் நீந்தக்கூடாது பண்ணியிருப்பாங்க.
you are from?
From Switzerland,
வருஷத்துக்கு
What's your name?
Omar. நாங்கள் அந்த ரெண்டு
கொள்ளக்கரையா அப்பா களைச்சு போயிடுவோம்.
Oman, Switzerland.
எங்க நாங்கள் இருந்தோம்
இங்கே நாங்கள் டெய்லி கடல் தான் எங்களை தொழில்.
எங்களோட தொழிலே இதான் கடல் தொழில். இருபத்தி நாலு மணி தான் கடல்லாம் கிடப்போம் நாங்கள். இருபத்தி
ம்
நீங்க யாழ்ப்பாணம்,
நாலு மணி இப்போ காலைல நாங்கள் அஞ்சு மணிக்கு விடிய போகிறோம். அஞ்சு மணி இங்கேருந்து போனோம்னா
நீங்க இங்க வந்து நீங்க
ம்
மழையும் வெயிலும் கிடந்து தொழில் செஞ்சு மீனை பிடிச்சி தான் வருவோம்.
என்னால் ஒரு கொஞ்ச நேரமே இந்த போட்டில் நிற்க முடியாமல் இருக்கு.
நாங்கள் இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் ராவும் ராவும் பகலும் கடல்லாம் கிடக்கிறோம்.
அடே ஆ
ஆ
எங்களோட உடம்பெல்லாம் உண்ணா போய் உடம்பெல்லாம் ரத்தம் சிந்துற மாதிரி தான் மீன் பிடிப்போம்.
ஆ சரி
ம்
எங்களோட பரம்பரையே அந்த தொழில் தான்.
ம்
நாங்கள் கடல் மீன் அந்த மீனை பிடிச்சி கொண்டு தான் கொடுத்ததான் காசு எங்களுக்கு.
அடே அது
ம்
அதை வச்சு பிடிச்சி நாங்கள் சாப்பிடுறது.
உங்களோட நீங்க தான்.
ம்
எந்த மீன் தான் பிடிப்போம்.
உயிரை வெறுத்து போகிறதானே?
தனியாக த தனியாக போவோம். தனியாக போய் நூறு மீனை தனியாக கிளப்புவோம்.
ஆ
ஓ தனியாக தனியாக கிளப்புவோம்.
ம் இப்போ நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு எடுப்போம். அதோட அவங்க வந்து அங்கே வராங்க. தம்பிக்கு அடையாளமாக வந்து அந்த ஒரு மஞ்சள் கலர் பேக் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டிருக்காங்க பின்னுக்கு.
இந்த கையை பாருங்க, எல்லாம் வெட்டினது.
தங்குசியா?
ஓ
ம்
ஆ ஆ ஆ இங்கே.
கமான் கமான்
ஓ ஓ ஓ
எல்லாம் மீன் பிரச்சனை.
ம் இவரும் இப்போ ஸ்விமிங் பண்ண போகிறாரு. ஓ ஓ
அது இடமா வராதையா?
Wow, this little boy here, he want to swim to that. It's very far. It's a long distance.
ஆனா இந்த கடல்ல பாஞ்சு நீந்துரும், ஈஸியா நீந்துவான்.
எங்களோட எங்களோட லைன் லைனுங்கிட்டு போ போ போனோம்னா
ரெண்டா இது வந்து நீரோட்டு இடம்.
ஆ
ஓ
ஒரு ஆள் மீன் இழுத்துக்குள்ள தங்கு கட்டிலும் தண்ணிக்குள்ள போயிட்டார்.
ஆ
ஆள் மீன் கொண்டு போய் கீழே. அவர் என்ன செஞ்சாரு, தான் தப்பணுமே
ஓ
ஓ கடி கடிச்சு விட்டான்.
தங்குசா கடிச்சு விட்டாரு. எல்லாரும் மீன் கொண்டு தங்குசோட ஆள் போய் கீழே போயிட்டார், மேலே வந்துட்டார்.
கடிச்சிட்டு மேலே வந்துட்டான்.
ஆ
மேலே வர ஆளுக்கு ஒரு மாதிரி போய்
மீன் போயிட்டு மீன் கரையை வந்தது எங்கட உயிர்.
உயிர்.
அப்படி எங்கட மகன் ஒருத்தர் எங்கட கூட பிறந்த தம்பி நம்ம தொழிலுக்கு போனவங்க மூணு பேரும் மூணு பேரும் இல்லை, கடல்லே போயிட்டாங்க.
ம் ம் கண்டுபிடிப்பாங்களா அப்படி போனால்?
சரி, ஆனா கண்டுபிடிச்சிருவான்.
கண்டு
இந்த இந்த பொடியங்களை கண்டுபிடிச்சிருவான்.
இவங்க
போயிட்டு
பொடியங்கள் போட்டை விட்டுட்டு
தண்ணிக்குள்ள பாதிட்டான், தண்ணிக்குள்ள நீந்தி இருக்காங்க.
ஆ
ஒரு போட்டை ஒன்று பக்கத்துல இருந்திருக்காங்க, நீந்தி இருக்காங்க.
ஓ
அது மூன்று பேரும்
ஆக்கள் களைச்சி போயிட்டாங்க.
ஆ
அப்படியே மூணு கீழே போயிட்டாங்க.
இந்த இவர மகன் உண்டு.
எங்க தம்பி நம்ம
ஓ ரொம்ப நேரம் நீந்தலை, அதனால் களைச்சி உள்ள களைப்பு வந்துடும்.
இப்போ கடை கைகள்
ஓ கு இது ம்
நைட் தானே, நைட் ஒன்றும் செய்யலாம்.
காலில் நாங்கள் நீந்திர வந்து ஒரு குறிப்பிட்டதான் நீந்தலாம்.
அவள் இன்னும் இல்லையே.
நீந்தலாம். ஓ
காலுக்கு குரண்டிச்சேன்டா
நீங்க உங்களுக்கு
புரண்டிடுமோ?
ஒன்றும் செய்யலாது.
ம்
கால் கொண்டா காலா செய்யல, அப்படி கீழே போக முடியும்.
ம்
எங்க போய் அப்படியான்னு சொல்லித்தானே வீட்டை வந்தாதான் கொடுத்துரு.
அதுதான் புறப்பிரசாரணம்னு சொல்லுவாங்க, சயின்ஸில் இருக்குது.
எங்க எங்க அதான் நாங்க எங்களை சாமியை இப்ப நாங்க இப்ப எங்களை ஒரு நூற்றி ஐம்பது மீன் பிடிச்சோம்டா கரையை வந்துடும்.
எங்களோட உப்பு நீருக்கு வந்து அடர்த்தி கூடினபடியாக எங்களோட உடலில் இருக்க நீரெல்லாம் வெளியேறும். வெளியேறும் போது என்ன செய்யணும்னா இந்த தோலெல்லாம் சுருங்கி வந்து நாங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து விரைப்பாகிடுவோம் நம்மளோட கால் கையெல்லாம்.
பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் வீட்டை வந்துடும்.
அது பிறகு நீந்தலாம் போயிடும். அது வந்து புறப்பிரசாரணம்னு சொல்லுவாங்க சயின்ஸில். சரி, இப்போ நம்ம சொன்னால் நாங்கள் வந்து நீரோட்டத்தை பார்த்து தான் போகணும். அவங்க சரியாக நீரோட்டத்தை பார்த்து நீந்தி போகிறாங்க. நாங்கள் இந்த போட்டை நிப்பாட்டி வச்சிருந்ததால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அலைக்கு எங்களை ஒரு பக்கம் கொண்டு போகுது. அப்படியே நீரோட்டத்துக்கு கொண்டு போனது தான் திரும்ப அவங்கள பார்க்க தான் போய் கொண்டிருக்கோம். அதோ இந்த அங்கே நிற்கிறாங்க. அது கொஞ்சம் சின்ன தான் தெரியுறாங்க.
கொடியோட அக்கால அப்படிதான் போட்டு
அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் பாருங்க. அந்த அலை வந்து அப்படி ஆக்கலாம் மாற்றி திரும்ப மேலே எந்திரிச்சு வருவாங்க.
கையடிச்சே இல்லை. ஒரே கை கை
கலைக்கணும். அது கொஞ்ச தூரம் நீந்தது தான் செய்யும்.
ஓ
நிறைய தூரம் நீந்தா
யா O Right.
Okay, we are ready.
this is
ஓ தலைவரும் பெரிய நீச்சல் புலி தானே. என்ன அங்கே போயிட்டாரு, அங்கே பாருங்க ஆளுங்க லெக்கு அந்த அந்த
வா
ஒரே கடை தண்ணியிலே கிடைக்காது.
ஸ்ரீலங்கால யோசிச்சு பார்க்கணும், என்ன குளிரா இருக்கு தெரியுமா அந்த கடல்.
ம்
ஃபுல் குளிரா இருக்கு ஸ்ரீலங்கா. அவனுக்கு இதுக்கு சூடா இருக்கு இந்த
தானே வேற உங்களை
ஓ இந்த மூன்று பேரும் சந்திச்சுட்டாங்க.
குளிர் தெரியுமா ஸ்ரீலங்கா.
நீந்த தெரியுமான்னு கேட்டதுக்கு லிட்டில் பிட்டு நான். அங்கே பாருங்க எப்படி நீந்தி எப்படி எப்படி நீந்தி போறாரு.
நீந்தி ஃபுல்லா இருக்கீங்களா? நீந்தது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ எங் ஓ எங்க உள்ள குதிச்சாதாங்க தலை மட்டும் தான் தெரியுது. அங்கே வெணிக்கல இருந்தால் எனக்கும் பார்க்க ஆசையாக தான் கிடக்கு.
உடுப்பு கொண்டுல
ஆஹா
வாங்க, உடுப்பு வாங்க.
அம்மா அந்த பெரிய ஆளா இங்கே வாங்க கிடந்து போகுது. இங்கே ஐயா வரங்க பாரு. இந்த கேப் நல்ல பம்பல் தானே. என்ன எல்லாரும் குதிச்சு எனக்கு ஆசையை கட்டுறாங்க. இந்த ஐயா போறேன்.
எங்க ஐயா தலைவரை காணல, அந்த அங்க இப்போ நாலு தலை தெரியும். வந்தா ஐயா என்ன செஞ்சாருன்னா கட்டியிருக்க சாரத்தை கட்டி போட்டேனே. ஆமா, சாரத்தை மடிச்சு கட்டிட்டு ஐயா உள்ள வாங்கிட்டேன்.
Ah, Dhanwan, come on, come on, come on. Come on, come on.
சரி, நாங்கள் இனிமேல் இந்த சிறுவனுடைய நேர்காணலை பார்ப்போம். அவர் என்ன முறையில் வந்து இந்த போட்டிக்கு வந்து ஆயத்தமாகிறார், அவருடைய விவரங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி அவரே வந்து உங்களுக்கு சொல்கிறார். அதை கேளுங்க. வணக்கம் தம்பி, உங்களோட பெயர் என்ன, எத்தனை வயது?
வணக்கம்ண்ணா. தன்வந்த். பதிமூன்று வயது.
பதிமூன்றாவது. என்ன என்ன பாடசாலையில் படிக்கிறீங்க?
டிஆர்கேஎம் ஸ்ரீ கோணேஸ்வரன்.
ஆ, நீங்கள் இப்போ திருகோணமலையில் எந்த இடத்துல வசிக்கிறீங்க?
கஸ்கிஷன் ஸ்ட்ரீட் டவுனுக்குள்ளே.
டவுனுக்குள்ளே. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ அதாவது பாக்கு நீரினை நீந்தி கடக்க போகிறீங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பாக்கு நீரினை என்ன என்ன காலப்பகுதியிலேருந்து நீந்தி கடக்க போகிறீங்க?
மார்ச் ஃபர்ஸ்ட்டுக்குள்ளே.
மூணாம் மாதம் முதலாம் தேதி.
ஓ,
அதுக்கு வந்து நீங்கள் என்ன நேரத்தில் வந்து இந்த கடலில் கடக்கிறதா இருக்கீங்க?
நள்ளிரவு பன்னெண்டு அஞ்சு.
நள்ளிரவு பன்னிரெண்டு அஞ்சுக்கு.
ஓ,
எத் குறிப்பிட்ட எவ்வளோ நேரம் வந்து நீந்தி வர்றதுக்கு எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்பது மணிக்கு.
ஒன்பது மணி நேரம் எடுக்குமா?
ஓ
தலைமன்னார்லேருந்து
ஓ, ஊர்மலைக்கு, மன்னாரில் இருக்கிற ஊர்மலை.
மன்னாரில் ஊர் ஊர்மனைக்கு என்ற பகுதிக்கு நீந்தி வருவீங்களா?
ஓ,
அதுக்கு பிறகு திரும்ப நாங்கள் நீந்தி அங்கே போகணுமா, இல்லாட்டி ஒருவே தானே?
இல்லை, ஒன் வே தான். டூ வேக்கு ட்ரை பண்ணுறேன்.
டூ ட்ரை பண்ணுறீங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை மாஸ்டருடைய பெயர் என்ன?
ரொஷான் அபேவத்.
அதாவது இப்போ நீங்கள் நீந்தி கிடக்குறீங்களா ஆர்வம் வந்து உங்களுக்கு எத்தனை வயசுல உருவானது? இது என்னென்று உருவானது?
இல்லை, இது நான் வந்து நாலு வருஷமாக ஸ்விம்மிங் பழகிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அப்போ அப்போ ஸ்கூபா டைவிங் அப்போ தான் கடலுக்குள்ளே இருந்தேன்.
ஆ
பிறகு ஆக்கள் நீந்தி கடக்க கடக்க தான் இந்த ஆசை எழுந்தது.
ஆசை வந்து அப்படியே நாமளும் நீந்துவோம் அப்படின்ட்டு யோசிக்கிற வேற விஷயம்.
ஓ ஓ
ஆனால் அந்த பாக்கு நீர்ங்கிறது வந்து ஒரு ஒரு நீரோட்டம் கூடின ஒரு பகுதி தானே. ஸோ அந்த ஒரு சாதனை வந்து என்னென்று நீங்கள் யோசிச்சிங்க?
ஓ,
யார் அதுக்கு ஊக்கம் கொடுத்தது?
ஊக்கம் கொடுத்தது வந்து அப்பா தான்.
ம்,
நான் யோசிச்சது நான் தான்.
நீங்கள் தான் யோசிச்சிங்க, சரி இதை செய்வோம்னு சொல்லி அவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறீங்க.
ஓ ஓ,
சரி, நம்பிக்கைக்கு வாழ்த்துக்கள். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த நீச்சலை தவிர நீங்கள் வேற என்ன போட்டிகள்லாம் வந்து செய்வீங்க?
கிரிக்கெட், பேட்மிண்டன் போயிருக்கேன், அது அவ்வளோத்துக்கு இல்லை.
கிரிக்கெட்டா, பேட்மிண்டன், கிரிக்கெட்லாம் செய்வீங்க. ஓகே.
ஓ
அடுத்து என்னென்னா இப்போ நீங்கள் வந்து பாக்கு நீர் நீந்தி கிடக்குற அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிறிய வயது தானே.
ஓ
இந்த வயதில் வந்து இந்த சமூகம் வந்து உங்களை எப்படி பார்க்குது, உங்களை வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த சின்ன வயசுல இந்த ஒரு பெரிய சாதனை செய்ய போகிறான் இந்த பொடி என்னன்னு உங்களுக்கு அதுக்கேற்ற ஆதரவுகள் இதெல்லாம் இருக்குதா? மக்கள் என்ன மாதிரி ஆக்கள் உங்களோட பாடசாலையும் சரி, இல்லைன்னு சொன்னால் வெளியில் இருக்க சுற்றுச்சூழலும் சரி, சமூகமாகட்டும் உங்களை எப்படி பார்க்குறாங்க, உங்களை அதை பற்றின கருத்து என்ன?
ஓ, நல்ல விதமாக தான் பார்க்குறாங்க.
ஆ
வேறு ஸ்கூலண்டா சப்போர்ட் பண்ணுறவங்க.
ஸ்கூல் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கான பயிற்சி எடுக்கிற காலங்களை எவ்வளோ காலமாக நீங்கள் இதுக்கான பயிற்சியெல்லாம் எடுத்திருக்கீங்க?
டூ மந்த்தாக டிசம்பரில் எண்டிங்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
டிசம்பர் எண்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஓ, இந்த ஸ்பீடாக பார்ப்பேன். இந்த இந்த இருபத்தஞ்சி மீட்டர் படி எட்டு வாட்டி போயிட்டு போயிட்டு வர்றது வந்து இந்த ஸ்பீடாக பார்த்து கொண்டு இருப்பேன்.
ஆ, குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இந்த சாதனை பண்ணி முடிக்கணும் என்ன?
ஓ, அப்போ
இப்போ இரவு இப்போ இரவு பன்னெண்டரை மணிக்கு நீங்கள் எங்கள் கடலில் இறங்குறேன்னு சொன்னால் அந்த காலை நேரம் பார்த்தீங்கன்னா சொன்னால் சரியான குளிராக இருக்கும்ல கடல். இப்போ அந்த குளிரை வந்து நீங்கள் என்னென்ன சமாளிப்பீங்க இந்த பகுதியில்?
ஓ இல்லை, அதான் நைட் டைமும் ட்ரைனிங் இருக்கிறேன் நான்.
நைட்டும் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறீங்களா?
ஓ,
நீச்சல்னு சொன்னாலே அதுக்கேற்ற உடைகள் அதுக்குன்னு என்ன மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணீங்க, ஆயத்தமாவீங்க அதுக்கு?
அதுக்குன்ற ஒரு ட்ரெஸ் கான்சன்ட்ரேஷன் இருக்குதான்.
ஆ,
அது என்னென்னா அந்த அங்கே இருக்கிற அந்த கடலில் இருக்க அந்த உயிர்கோழியிட்ட தப்பிக்கிற மாதிரியான அந்த கூடுதல் நீடிக்கிற மாதிரியான ட்ரெஸ் தான் பாவிக்கிறேன்.
பாவிக்கிறது. அது இப்போ அந்த உடுப்பு வந்து உங்களுக்கு என்ன வகையில் கிடைச்சது? அது நீங்கள் இப்போ இப்போ இதே மாதிரி உங்களை பார்த்து வேறு ஏதாவது நீச்சல் போட்டிக்கு போகணும் அப்படின்னு வந்து யாராவது ஆசைப்படுறாங்க சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் என்ன இதில் அறிவித்தல் சொல்ல போகிறீங்க?
எனக்கு இந்த ட்ரெஸ் இது செய்யறதா வந்து சார் எங்களோட சார் ரெண்டு அவர் வந்து இப்போ ஆறு பேரை என்ன மாதிரி கோச் பண்ணி அனுப்பியிருக்கார். அப்போ அவர் தான் எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, ஏண்டா அவரும் கடந்திருக்கார் டூவே, அவர் தான் ரெக்கார்டில் இருக்கார் இப்போதைக்கு.
ஆ ஆ
அப்போ அவர் சொன்ன ட்ரெஸ் தான் நாங்கள் எடுக்கிறோம் நாங்கள். அப்போ அவர் இதில் தான் நாங்கள் நல்லதாக பார்த்துருக்கோம் நாங்கள்.
ம் ம்
அவரோட ஸ்விம்மிங்கை பற்றியான இது இருந்தால் ப்ராக்டிஸால் தான் இருக்கு பெஸ்ட்டாக வரையில.
பயிற்சி தேவை என்ன சரியான? ம் சரி தம்பி, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
ம் என்னென்னு சொன்னால் இப்போ ஐயா நீந்தி கலைச்சி வந்துட்டேன். இப்போ ஐயாவை தான் இப்போ கூப்பிட போய் கொண்டிருக்கோங்க. அவரை மாதிரி நம்ம எல்லாம் பாருங்க. அம்மா ஆ
Very good. We survived.
கயிறு கிடக்கானே நாங்கள வெள்ளக்காரன் அவரு கேட்டு. Hello, are you coming?
I coming.
நீங்க தான். Yeah. No, wait for that.
ம்
வெள்ளைக்கு சுறா கண்டா லவ் பண்ணி எங்களுக்கு என்ன பரவாயில்ல.
ஆ ஐயாடா பவுடி என்ன?
Very good. Oh.
இந்த போட்ட பக்கம் தானே இங்க இருந்து அங்கே இருக்கு.
<laughs> Like a fish. <laughs> Very Good.
Oh right, okay.
<laughs> Ah, very good. Ah.
விடு, ரெண்டு ரெண்டு பாருங்க.
இந்த தம்பி வந்துட்டார் பக்கத்தில்.
பலு கொண்டு
ஆனா தண்ணியில
தண்ணி
ஓ தான் தான் இதுதான் நீங்கள் சொல்லுவாங்க. நீங்கள்
Ah, that was rest, rest,
இல்லை இல்லை இல்லை, இது அந்த பலூன் அப்படி
Nah, yeah, go, go, balloon.
என்னடா என்ன பிரச்சனையா இல்லையே? ஓகேவா? கடல் எப்படி இருக்கு?
ம்
கடல் எப்படி இருக்கு? என்ன
Are you okay, balloon here? Your rest, one minute.
ம் அப்படி பிடிச்சி இல்லை. ஆ என்னடா என்னடா தருவா அப்படி இந்தா பெரியவா.
இல்லை, அப்படி கொடுக்காங்க, அப்படி கொடுக்காங்க.
ஆ இல்லை, அவன் சாப்பிட்டான் சாப்பிடல.
நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். அதாவது நீந்தி வந்த பிறகு கடலில் வந்து களைப்பாக இருக்குன்னு சொன்னால் படகுல அருகாமையில் வந்து இருந்து கொண்டு நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் வந்து எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் படகுல ஏறிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சாதனை வந்து இடையிலேயே நிறுத்தப்பட்டுருமாம். அதனால் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட நாங்கள் வந்து பழகணுமாம். இப்போ எங்களுக்கு களைக்கா களைக்குது அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து படகு பக்கத்தில் வந்து கடலில் இருந்து கொண்டே ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு நிமிஷம் இல்லாட்டி ரெண்டு நிமிஷம் வந்து இருக்கலாம். அந்த தம்பியை நீந்துறது வீடியோ எடுக்க வந்தால் நாங்கள் இதில் போட்டில் சத்தி எடுத்து ஏழாமனா இந்த போட்லேயே நித்திர பண்ணிட்டேன். பக்கத்தில் பாருங்கள், அவர் நித்திர கொள்கிறார். அதுக்கு பிறகு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்து நீந்தி வந்துட்டாங்க. நாங்கள் பிறகு பத படகு எடுத்துக்கொண்டு இந்த கோணேஸ்வரர் கோயில் அருகாமையில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்துட்டோம் இங்கே பக்கம். அதற்கு பிறகு அவங்களும் வந்து கரை சேர்ந்துட்டாங்க. இந்த ஒரு சாதனையை நிகழ்த்துறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சப்போர்ட் தேவைப்படும். உதாரணமாக வந்து நிறைய பண வசதிகள் கூட தேவைப்படும். அந்த வசதிகள் இவருக்கு தேவையான உதவிகளை வந்து வழங்கக்கூடிய ஒருவரையும் அவர் என்ன முறையில் வந்து இந்த தம்பிக்கு இவ்வாறான உதவிகளை வழங்குறார், அது மட்டும் இல்லாமல் அவர் வழங்கக்கூடிய அந்த உதவிக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து முழுமையாக கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
நான் ட்ரிங்கோயிட்ட ப்ரோக்ராம் மேனேஜராக இருக்கிறேன்.
ஆ
இப்போது நாங்கள் நிறைய ப்ராஜெக்டுகள் செய்து கொண்டு வரோம். இப்போ நாங்கள் எங்களோட ரெண் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குரிய சஸ்டைனபிள் டெவலப் கோல் அதை மையப்படுத்தி நிறைய ப்ரோக்ராம் செய்து வரோம். அதில் ஒரு பகுதியாக இப்போ ஸ்போர்ட்ஸை நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம். அதில் ஸ்போர்ட்ஸ் மூலம் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி பிள்ளைகளுக்காக இந்த எங்களோட பிள்ளைகள்கிட்ட மனநிலை மாற்றம், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் அப்படி நிறைய விஷயங்களில் பிள்ளைகள் தள்ளப்பட்டு கொண்டு வராங்க.
ம்
அப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலேஷன், அதாவது மேலதிக கற்கை நெறிகள் மூலம் இந்த பிள்ளைகளை அந்த நிலைமைக்கு போக விடாமல், போதைப்பொருள் சம்மந்தப்பட்ட நிலைமைகளுக்கு போக விடாமல் இந்த விளையாட்டுகள் மற்ற மற்ற விஷயங்களோட உள்ளே கொண்டாந்து அவங்கள்ட்ட மனநிலையை மாற்றம் செஞ்சு அவங்கள ஒரு நல்ல நேர்வழி கொண்டு வர்றது ஒரு திட்டமாக நாங்கள் இப்போ செய்து கொண்டு வரோம்.
ம் இப்போ இந்த நோக்கத்தில் இந்த மாணவர்கள் வந்து நீங்கள் என்னென்னு தெரிவு செய்தீங்க? இப்போ வேற இனங்கண்டது எப்படி?
இவர் ஸ்விம்மிங் கிளப்பில் நிறைய பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் மூன்று வருஷத்துக்கு மேலே.
ம்.
அப்போ அதில் நாங்கள் நிறைய மாணவர்களை தெரிவு செஞ்சு நாங்கள் செய்து கொண்டு வந்தோம். நாங்கள் அதில் சில சில காரணங்களால் சில மாணவர்கள் வர முடியாத நிலைமை ஆகிட்டு, அப்போ இந்த ஹரிஹரன் தன்வந்த் என்றவர் தான் கொஞ்சம் துடிப்பான மாணவராக இருக்கிறார், ஆர்வம் கூடிய மாணவராக உள்ளார்.
ஆ. ம். அதில் அதில் ஆர்வம் கூட என்ன மாணவர்.
அப்போ அவரை நாங்கள் தேர்வு செய்தாங்கள்.
ம். ம்.
இப்போ இலங்கையை எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா இலங்கையை சுற்றி ஃபுல்லாக கடல்.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பண்ணக்கூடிய, அதான் நீந்தக்கூடிய ஆட்கள் மிக மிக குறைய.
குறைவு.
என்ன கடல் தொழில் செய்கிறவங்கள்ட்ட பிள்ளைகள் கூட நீந்த மாட்டாங்க.
ஆ.
அப்படியான பிரச்சனை இருக்குது இங்கே.
ம்.
அப்போ அதை கண்டிப்பாக ஊக்குவிக்கணும். இப்போ மற்ற நாடுகளில் பார்த்தா கடல் இல்லாத நாடுகளே ஒலிம்பிக்கு போகிறாங்க நிறைய பேர். ஆனால் இங்கே ஒரு பதக்கம் வாங்குறதுக்கு திண்டாடுறோம்.
ம். ஓ! உண்மை.
ஏன்னா இல்லை இலங்கையை சுற்றி கடல் இருந்தால் கூடி அதை நாங்கள் பயம், ஐயோ இப்போ கடல் என்றா பயம், தண்ணி என்றா பயம் என்று எங்களோட பிள்ளைகள்கிட்ட மனதில் நாங்கள் அதை ஊக்கு அதை விதைச்சிக்கிறோம்.
ம். பயம்.
இப்போ அதை நாங்கள் உடைச்சி பிள்ளைகளை இந்த விளையாட்டுலையும் ஸ்விம்மிங் சம்மந்தப்பட்ட விளையாட்டுலையும் நாங்கள் பங்கு பெற வச்சோம்னா நாங்கள் மேலும் நிறைய விஷயங்களில் நிறைய சாதனைகளை படைக்கலாம்.
ம். ம்.
அப்போ அதை ஊக்குவிக்கிறது, ஸ்விம்மிங்கை ஊக்குவிக்கணும்.
ம்.
விளையாட்டுத்துறையில் நிறைய ஊக்குவிப்பு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். எங்களுடைய அமைப்பு ட்ரிங்கோ எயிட் அண்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், லிங்க்டின்ல இருக்குது,
ம்.
மற்றது இன்ஸ்டாகிராம் அதில் இருக்குது, நீங்கள் அதில் பார்க்கலாம். நீங்கள் சரி சரி நன்றி.
சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி. ஸோ தம்பி வந்து நீச்சல் பயிற்சியெலாம் முடிச்சிட்டாரு. நாங்கள் இனிமேல் வந்து மன்னாரில் நீந்துற அந்த இதை மட்டும்தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதுதான் திருவண்ணாமலை கடற்கரை. ஸோ மாஸ்டர் இது அந்த ஃபோர்னஸ். இந்த சாதனை பற்றிய உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களும் இந்த காணொளி பற்றிய உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களும் வந்து எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. இதனால் நீங்கள் வந்து வீடியோ பார்த்து நீங்கள் இருந்தால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு இதை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் இதோட இந்த காணொலியோடு விடைபெறுறோம். ரொம்ப நன்றி.